வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். saree எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்குற saree எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் saree தான். இது 100% காட்டன் saree. இதுல எந்த மிக்சிங்குமே கிடையாது. ஒன்லி ஜரி பார்டர் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது குட்டி பார்டர் தான் கொடுத்துருப்பாங்க. இதுல நிறைய கலர் இருக்கு. பார்டர் டிசைன் மட்டும் மாறி மாறி வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு இதுல என்னென்ன கலெக்ஷன் இருக்குங்கிறது தெரிஞ்சுட்டு நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து பார்டர் வந்து ஃபுல்லாவே வீவிங் தான், எதுவுமே பிரிண்ட் கிடையாது. நம்ம தனித்தனியா பிரிச்சு தான் கொடுத்துருக்கோம். ஒரே மாதிரி டிசைன் உள்ளது ஒரு பேட்சாவும் அடுத்து அப்படியே மாத்தி மாத்தி வந்துட்டு இருக்கோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டு இதுல ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, அதாவது வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது சாரி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்திருக்க நம்பருக்கு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதை அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்லுவோம். அதுக்கப்புறம் நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். அவைலபிலிட்டி செக் பண்ணதுக்கு முன்னாடி இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாவே உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம் வாட்ஸ்அப்ல. அதுல நீங்க பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்க செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். இது 80 கவுண்ட் சாரி. இந்த சாரியோட விலை பார்த்தீங்கன்னா 580 ப்ளஸ் ஷிப்பிங்ல கிடைக்கும். இது சாரிக்கு மட்டுமான ப்ரைஸ். உங்களுக்கு இதுக்கு மேட்சிங்கா பிளவுஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது கூட கொடுத்துருக்க ஜக்கட் பிளவுஸ் ஒரு 100 ருபீஸ் மட்டும் நீங்க எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பிளவுஸ் வேண்டாம், சாரி மட்டும் போதும்னா நீங்க பிளவுஸை ஸ்கிப் பண்ணிட்டு சாரிக்கான பேமெண்ட் மட்டும் நீங்க கட்டினீங்கன்னா உங்களோட சாரி 2ல இருந்து 3 நாள்ல உங்க வீட்டுக்கு வந்துடும். நீங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தா கண்டிப்பா நாம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக இல்ல கலர் டோட்டலி சேஞ்ச் ஆகி வந்தாலும் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். இந்த வீடியோ எடுக்காம நீங்க ரீப்ளேஸ் பண்ண கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. ஏன்னா அதுல என்ன இருந்துச்சு எப்படி வந்ததுங்கிறது நமக்கு தெரியாம போயிடும். அதனாலதான் வீடியோ எடுக்க சொல்றது. கட்டாயம் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான saree. அது உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுல செக்குடு, குட்டி குட்டி செக்குடு இருக்கும், மீடியமான செக்குடு இருக்கும், பெரிய செக்குடு வரக்கூடிய சாரீஸும் இருக்கும். அதே மாதிரி பிளெயின் சாரிலேயே அழகான பார்டர் கொடுத்துருப்பாங்க, அதுவுமே இருக்கும். இது பல்லுல வந்து பெருசா பார்டர் டிசைன் எதுவுமே கிடையாது. ஒரு 4 லைன் மட்டும் கொடுத்துருப்பாங்க. அதுதான் இந்த சாரியோட ட்ரெடிஷ்னலான saree அப்படிங்கிறதுனால உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த saree வந்து வாஷ் பண்றது நார்மல் வாஷ் தான். இதை நீங்க நார்மலா வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு ஸ்டார்ச் போட விருப்பம் இருந்தா நீங்க ஸ்டார்ச் போட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நீங்க வந்து ரெகுலர் யூஸுக்கு தான் யூஸ் பண்றீங்கன்னா ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ ஆஃபீஸ் கோயரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா லைட்டா ஸ்டார்ச் போட்டு நீங்க கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது 24 ஹவர்ஸும் saree கட்டியிருக்கிறவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree. இந்த டைப் ஆஃப் சாரியில மேக்சிமம் ஜரி பார்டர் ரொம்ப கம்மியா தான் வரும். த்ரெட் பார்டர் தான் அதிகமா இருக்கும்.
அதனால இது நீங்க ரெகுலர் யூஸுக்கு கூட வாங்கி யூஸ் பண்ணிக்க முடியும். உங்க வீட்டுல பெரியவங்க இருந்தா அவங்களுக்கு கண்டிப்பா அந்த saree பிடிக்கும். நீங்க தாராளமா வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா இது வெயிட்டே இருக்காது, ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதே மாதிரி கட்டிக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். காட்டன் அப்படிங்கிறதுனால வேர்வையை நல்லா உறிஞ்சிக்கும். அதனால அவங்களுக்கு வந்து ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு saree தான் இந்த செட்டிநாடு காட்டன் saree. இதனோட டிசைன்லாம் பாத்தீங்கன்னா, பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா சிம்பிளா தான் இருக்கும், ஆனா அழகாவே இருக்கும் பாக்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, இல்ல இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசா வந்து வாட்ச் பண்றீங்க அப்படின்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்பவே நன்றி. வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.